விநாயகர் கோயில் திருநெல்வேலி மாவட்டம் மணிமூர்த்தி கிராமத்துல இருந்து பேசுறேன். இப்போ இங்க என்ன பிரச்சனைனா, கோயில் வாசல் முன்னாடி 10 அடியில ஒரு கல்லறை தோட்டம் அமைச்சிருக்காங்க. ஏஜி சபைன்னு சொல்லிட்டு வண்ணார்பேட்டை சபையை சேர்ந்தவங்க வந்து இந்த இடத்துல ஒரு 35 வருஷத்துக்கு முன்னோட்டி ஒரு நஞ்ச நிலம், அதாவது விவசாயம் பண்ணக்கூடிய இடமா ஒரு ஆள் பேர்ல தனியா வாங்கி அந்த இடத்துல வந்து கல்லறை தோட்டம் அமைச்சு இது பண்ணிட்டு இருக்காங்க. கோயில் வாசல்ல வந்து இந்த மாதிரி ஒரு கல்லறை தோட்டமோ அடுத்த வழிபாட்டு தலமோ இருக்கக்கூடாதுன்னு சட்டத்திலே இருக்கு. ஆனா நம்ம ஆகம விதிகள் படி என்னன்னா, நம்ம கோயில் பக்கத்துல வந்து எந்த ஒரு இடுகாடோ சுடுகாடோ எதுவுமே இருக்கக்கூடாது. ஆனா இவங்க ஒரு 10 அடியில இந்த மாதிரி ஒரு கல்லறை தோட்டம் அமைச்சு இந்துக்களுக்கு மனசு புண்படும்படி ரொம்ப செயல்பட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, அந்த கோயில் வந்து ஆசியாலே மிகப்பெரிய ஒரு விநாயகர் கோயில். 5 அடுக்கு ராஜகோபுரம் இது. அப்புறம் சித்திரை 1 வந்து நேரடியாக சூரிய பகவானே வந்து இறைவனை வழிபடுற மாதிரி ஒரு அதிசயமான நிகழ்வுலாம் அங்க அந்த கோயில நடந்துட்டு இருக்கு.
நம்ம கோயில் வந்து ஒரு 1200-300 வருஷமா நம்ம உக்கிரபாண்டி மன்னரால் கட்டப்பட்ட கோயில். கோயில் இருக்கிற காலத்துல இவங்க இந்த கல்லறை தோட்டத்தை முன்னாடி வச்சுக்கிட்டு ரொம்ப நம்ம இந்து மதத்துக்கு ஒரு தகாத உறவு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நாங்கள் ரொம்ப மேல இடங்கள்ல வரைக்கும் ரொம்ப கம்ப்ளைண்ட் கொடுத்து இது பண்ணியும் ஒரு முயற்சி எடுக்கல. இப்போ சுத்தி காம்பவுண்டை கட்டி வச்சுட்டு அவங்க கொஞ்சம் அராஜகங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார்.
நம்ம இந்து சமய அறநிலையத்துறை வந்து நம்ம கும்பாபிஷேகத்தை கூட அவங்க ஒண்ணுமே பண்ணல. இது வந்து ஒரு உச்சிஷ்ட கணபதி நற்பணி மன்றம் அப்படிங்கிற ஒரு கமிட்டி தான் எடுத்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு வேலையுமே முடிக்கல. உள்ள உள்ள வேலையை மட்டும் முடிச்சுட்டு வெளியே சுத்தி பாருங்க, சுத்தி உள்ள சுவர்கள் பூராமே இன்னும் இடிஞ்ச நிலையில தான் இருக்கு. கும்பாபிஷேகம் முடிஞ்சு அரசுல இருந்து, அரசு அறநிலையத்துறையில இருந்து ஒரு 60 லட்ச ரூபா வெளியே உள்ள காம்பவுண்ட் சுவர் கட்டுறதுக்காண்டி ஒதுக்கியிருக்காங்க. ஆனா ஒதுக்கி 2.5 வருஷத்துக்கு மேல ஆகுது, இன்னும் எந்த ஒரு வேலையும் எதுவுமே ஆரம்பிக்கல. 60 லட்ச ரூபா இன்னும் இருக்கு இருக்குன்னு மட்டும் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, அறநிலையத்துறையில இருந்து நமக்கு எந்த ஒரு சப்போர்ட்டுமே கிடையாது. நம்ம அறநிலையத்துறையில இருந்து ஒரு 2014 வந்து இந்த இடத்த நம்ம கோயில் இடத்த அளக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பணம் கட்டியிருக்கோம். அதுக்குள்ள ரசீதும் இருக்கு. ஆனா அவங்க வந்து இன்னும் அளக்கல. அதே இது நம்ம பக்கத்துல உள்ள அந்த கிறிஸ்துவ கல்லறை தோட்டத்துல உள்ளவங்க இன்னைக்கு பணம் கட்டுதாங்க, அடுத்த நாள் வந்து இடத்த அளந்துட்டு அவங்களுக்கு காம்பவுண்ட் சுவர் கட்டுறதுக்கு எல்லாம் ஃபுல் இது பர்மிஷன் கொடுக்குறாங்க. அப்புறம் அரசு துறையே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவங்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு சப்போர்ட்டிவா தான் இருக்கு. இதை வந்து கண்டிப்பா நம்ம வந்து இதை மீட்டு எடுக்கணும். நம்ம கோயிலை மீட்டு எடுக்கணும்னா இன்னும் நம்ம இந்து உணர்வாளர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த கோயிலை கண்டிப்பா நம்ம கிறிஸ்துவ மிஷினரிகள்ல இருந்து நம்ம மீட்டு எடுக்கணும்.